இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியான நெய் சோறு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இதில் வந்து நம்ம நிறைய தேங்காய் பால் தான் சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு அப்போ தான் நமக்கு வந்து திகட்டாமல் இருக்கும், எவ்வளோ நாளும் சாப்பிட்டுட்டே இருக்கலாம். இதுக்கு ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் எல்லாமே போட்டுக்கோங்க. அப்புறமா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் தக்காளி போட்டுக்கோங்க. இப்போ வந்து தேங்காய் பால் வந்து நம்ம வந்து ஒரு மூணு கப் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் மூணு கப் அரிசி எடுத்திருக்கேன். மூணு கப்பு தேங்காய் பால் ஊற்றிட்டு மீதிக்கு வந்து ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு வந்து நான் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஒன்றுக்கு ஒன்றரைன்ற மாதிரி நான் ஊற்றிருக்கேன். பாசுமதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து தண்ணி நல்லா கொதித்ததும் நம்ம வந்து ரைஸ் போட்டுக்கலாம். இதில் ஒரு ரெண்டு பச்சை மிளகாவும் கீறி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு இந்த பச்சை மிளகாய் தான். இப்போ நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கொதித்து ஒரே லெவல் வரணும். இந்த தண்ணியெல்லாம் வற்றி இந்த மாதிரி வந்ததும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு குக்கர் மூடி போடணும். நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் அளவு கணக்கு வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு குக்கர் மூடி போட்டோன்னே ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து பார்த்துட்டு விசில் வைக்கக்கூடாது. லைட்டாக மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு மூடி போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். அப்புறம் தம் ஆகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் கழித்து வந்து நீங்கள் குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணுங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக நல்லா உதிரி உதிரியாக அழகாக வெந்து வந்திருக்கு. பாருங்கள், அரிசியெல்லாம் நல்லா குழையாமல் நல்லா உடையாமல் நீட்டமாக நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு வந்து சூப்பரான ஒரு சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். நல்லா பெப்பர் போட்டு சிக்கன் குழம்பு ஜம்முன்னு இருக்குது. இதை ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லா இருந்தது இன்றைக்கி.